Hi சொந்தங்களே, என்ன பண்ணுறீங்க? எல்லாம் காஃபி டீ குடிச்சிட்டிங்களா? இப்போ இந்த வீடியோ என்னன்னு உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், ஏதோ அன்பாக்சிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எந்த விதமான ப்ரமோஷனோ இல்லை எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னோடய பர்சனல், எங்களோட பர்சனல் யூஸ்க்காக, எங்களோட வீட்டோட பர்சனல் யூஸ்க்காக நாங்கள் வாங்கியிருக்கோம். நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி பாசிட்டிவாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லி ஒரு வீடியோவாக எடுத்து நான் பதிவு பண்ணுறேன். ஆக்சுவலி இது எதுக்கு நான் வீடியோவாக எடுத்தேன்னா, என்னென்னா இது வந்து ஃபுல்லுமே வந்து அந்த மாட்டோட சாணத்தில் பண்ணது. பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய அகர்பத்தி, பஞ்சகவ்ய சாம்பிராணி, தசாங்க கூம்பு முதற்கொண்டு எல்லாமே வந்து நேச்சுரலான ஒரு பொருள் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீட்டில் அது நம்ம வைக்கும்போது சில இதில் கெமிக்கல் கலக்கும்போது உங்களுக்கு சில பேருக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம்லாம் இருக்கும்ல, அந்த இதெல்லாம் சில பேருக்கு ஒத்துக்காது. ஸோ வந்து நிறைய பேருக்கு இந்த புகைனாலே வந்து சில பேருக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் வந்து கோல்டு பிடிக்கும், சில பேருக்கு அலர்ஜி ஆகும். அந்த மாதிரி வந்து இது வந்து ஃபுல்லி நேச்சுரலாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தாட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது எல்லாமே வந்து நம்ம வீட்டில் நல்லா வாசனையாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஏற்றும் போது நல்லா பாசிட்டிவிட்டியாக இருக்குது, நல்லா கோயிலில் இருக்கிற மாதிரி வீட்டில் ஏற்றினாலே கோயிலுக்கு போன ஒரு அனுபவம் இருந்துச்சு. ஸோ நான் ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் நான் ஆர்டர் பண்ணேன். ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இது வந்து என்னோடய மூணாவது ஆர்டர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து. ஸோ ரெகுலராக அவங்கள்ட்ட தான் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்க வந்து காம்போ பேக் தான் கொடுத்துட்ருக்காங்க வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன் அந்த மாதிரி வந்து நிறையா திங்ஸ் வருது ஃப்ரெண்ட்ஸ். வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து நேச்சுரலாகவே வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு வாசலில் வந்து சாயந்தரம் ஃபுல்லாக எரிய விட்டால் நமக்கு வந்து ஐஸ்வர்யம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. ஸோ வந்து இது வந்து நான் என்னென்ன வாங்கினேன்னா பஞ்சகவ்ய விளக்கு, சாம்பிராணி, ப்ளஸ் வந்து இந்த தசாங்க கூம்புன்னு சொல்லுவாங்க, அப்புறம் அகர்பத்தி, சாம்பிராணி, இது எல்லாமே வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பாருங்கள். என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது தசாங்க கூம்பு எல்லாமே மைல்டு ஸ்மெல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்லா வந்து ஒரு வைப்ரேஷன் இருந்துச்சு. ஸோ வந்து நான் தொடர்ந்து இவங்கள்ட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஸோ நான் வந்து இது ப்ரமோஷன் வீடியோவாக இருந்தால் நான் வந்து கண்டிப்பாக சொல்லிட்டு இது எதுவுமே இது என்னோடய பர்சனலுக்காக வாங்கினது. ஸோ வந்து இதை யாருமே வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. யாருக்கும் இவ இவங்க நல்லா இருக்குது, ப்ராடக்ட்டும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்கேஸ் யாருக்கும் இதை வாங்கணும் அப்படின்னீங்கன்னா வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அவங்களோட ப்ராடக்ட் டீட்டெயில்ஸை கண்டிப்பாக உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஏன்னா நான் ஆட் பண்ணேன்னா இது ப்ரொமோஷன் வீடியோன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதனால் உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா பாசிட்டிவிட்டி அங்கே நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வந்து. ஸோ வந்து யாருக்காவது வேணும்னு தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன் அவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து. இதெல்லாம் எல்லாமே காம்போ பேக் ஃப்ரெண்ட்ஸ் வந்து. பஞ்சகவ்ய விளக்கு வந்து தனியாக நான் செப்பரேட்டாக இது நாலுமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த சாம்பிராணி வந்து ஹண்ட்ரட் பீஸு.
கோன் கோன் ப்ளஸ் வந்து அகர்பத்தி, இது நாலும் சேர்ந்து வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கும்போது. பஞ்சகவ்ய விளக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு அரை கிலோ சம்திங் வந்து அது ஒரு ஹண்ட்ரட் பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து த்ரீ ஃபிஃப்டி சம்திங் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாம்பிராணி இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தனியாக சாம்பிராணி செப்பரேட்டாக வந்து வாங்கியிருந்தோம். அது வந்து two hundred something two fifty அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து இதுக்கு காம்போவாக எனக்கு கிஃப்ட்டும் கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட். ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்ப்ரே வந்து எனக்கு லேட்டாக தான் வந்துச்சு, இதோட வரல. அதுக்கப்புறம் எனக்கு செப்பரேட்டாக அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த ஸ்ப்ரே பார்த்தீங்கன்னா லைட்டாக அடித்தோடனே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து நல்ல வாசனையாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து வீடே ரொம்ப அந்த வா அந்த ஸ்மெல் வந்து நான் ஏதோ கோயிலில் இருந்த மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து அந்த மாதிரி ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருந்துச்சு. ஸோ யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க வந்து வாங்குங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.